வாழைத்தண்டு போல உடம்பு அலே.
வாழைத்தண்டில் இருக்கக்கூடிய நீர்ச்சத்தும் அதிகப்படியான நார்ச்சத்துமே நம்மளுடைய அதிகப்படியான சதையை குறைச்சி உடம்பை வந்து சிக்கன் ஆக்கிடும். அடுத்ததாக ப்ரிவென்ட்ஸ் டயபெட்டிஸ், சர்க்கரை நோய்க்கு ஒரு அருமருந்துனே சொல்லலாம். வாழைத்தண்டு சர்க்கரை நோய்க்கு மிகச்சிறந்த தீர்வு. நம்ம உடம்புல சுரக்கக்கூடிய இன்சுலின் அளவை வந்து கண்ட்ரோல் பண்ண உதவுது. ரத்தத்தில் சர்க்கரை அளவு வந்து உயர்றதை வந்து தடுக்குதுன்னே சொல்லணும். அடுத்ததாக மெயின்டைன்ஸ் பிளட் ப்ரெஷர். உயர் ரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு வாழைத்தண்டு சாறு வந்து ஒரு நல்ல மருந்துங்க. இது ரத்த அழுத்தத்தை கண்ட்ரோல் பண்ணவும் குறைக்கவும் உதவுது. அடுத்ததாக prevents UTI, urinary tract infections. சிறுநீரக பாதையில் உள்ள தொற்றுக்களை நீக்கி சிறுநீரக பாதையை சுத்தமாக்கக்கூடியது தான் இந்த வாழைத்தண்டு. ப்ரிவென்ட்ஸ் கிட்னி ஸ்டோன். வாழைத்தண்டு சாரோட எலுமிச்சை சாறு கலந்து குடித்தா வாழைத்தண்டில் இருக்கக்கூடிய பொட்டாசியமும் எலுமிச்சையில் இருக்கக்கூடிய சிட்ரிக் ஆசிடும் ரெண்டும் இணைஞ்சு சிறுநீர் கற்களை கரைச்சிடுமாங்க. ப்ரிவென்ட்ஸ்